ஷேவிங் பண்ணும்போது கருப்பா இருந்தீங்கன்னா இப்போ
மொட்டை மாடி சுத்தி சுத்தி தேடி வந்துட்டான்.
அமைதியா ஒரு முக்குல உட்கார்ந்து பேசாம.
யாரு? யாரு? நானா?
நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா, வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது சொல்ல போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நானா? நானா? நானா?
ஆனா அன்னைக்கு ரொம்ப குவைட்டா இருந்தாங்க.
இன்னும் இல்ல பாப்பா.
அவன் எங்க எபி எபி எங்க போயிட்டா?
வெளியே தான். பெரியம்மா கிட்ட சொல்லி அனுப்புங்க. நீ என்ன உட்காந்துட்ட? நீ சரி, முன்னாடி வந்து உட்காந்துக்கோ.
சிசர் கடைகள்லாம் கத்திரியாத எடுத்துந்துரு.
அது யார் ஃபோனை நீங்கள் எடுக்கிறது?
ஆ, யாரு பேரும் சோனப்பாண்டி சொல்லுங்கண்ணா. ஆ, அப்புறம் நான்
போட்டோ எடுக்க.
ராஜராஜ சோழன் பார்த்தீங்களா?
யார் ஃபோனில் எடுக்கிறீங்க நீங்கள்?
யார் கூட அந்த கிளாரிட்டி இருக்கா இல்லையா?
பின்னால் இருக்காம்ல.
சொல்லுங்க என்ன?
அங்க பூ வைக்கிறது இருக்கணுமாம்ல.
பூ வைக்கிறதா?
பூ வைக்கிறதா கேட்காம இருக்கா?
உங்கள் ஃபோனில் தான் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க.
அன்சியா, அந்த பக்கம் நீ திரும்பி நிக்கணும் அன்சியா. பொண்ணு அந்த பக்கம் திருப்பி நீ அப்படியே அந்த பக்கம் பின்னாடி போ. ஆ, இப்பதான் அவங்களுக்கு தெரியும். போ. ஆ. கை தட்டு, கை தட்டு. பூ வச்சு வச்சு பெருசாக்கிடணும். பூ வச்சு வச்சு தொங்க விட்டுருந்தோம் தோரணம். ஆ, அப்படி பின்னாடி பின்னாடி இருந்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
தம்பி சின்ன பையன், அவனை ஆசை.
ஃபோட்டோ இல்லை எல்லாத்தையும் நான் வீடியோ ஃபோட்டோ தான் எடுக்கணும்.
வீடியோ தான் நான் எடுத்துட்டு இருக்கேன் நானும். அதில் கிளாரிட்டி நல்லா இருக்கு பாருங்க. அதில் ஆ, அப்படியே எடுக்கும்.
எடுத்துருமா ஃபோட்டோ?
அந்த அந்த கா- இது.
எதை கிளிக் பண்ணோம்? அதையா? ஓ, அவ்வளோ தெரியாம போச்சா?
ஆ ஜாய் அகஸ்டின்.
ஒரு பலத்த கரகோஷம்.
எங்க ஈரமா இருக்கு?
கேக்கல கேக்கல பாத்து.
இதை போட்டோ எடுக்க அதுதானே.
எடுக்கியா?
போயிட்டு வா, போயிட்டு வா. தண்ணி விடு தம்பி.
அம்மா இப்படி ஃபோன் பாருங்க கொஞ்சம்.
வாழைப்பழத்தை பிச்சு வாயில வைக்கணுமா? கல்கண்டு கொடுத்தாங்களா அது மாதிரி? மாம்பழத்தை சாப்பிடு.
இப்படி சேர்ல ஏற்றணும் இவ்வளோ மறுபடியும் சொல்லு.
இங்க பாருங்க. ஓகே.
ஏ அந்த கேண்டில்டா பொம்மை உடஞ்சிட்டு போகுது பார்த்து.
நாங்க பூ போட்டு அவங்க குழந்தையா உங்க மேல உங்க மேலதான் குழந்தையா பூ போட்டு போறா. ஏ குழந்தையா பூ கொடுத்துட்டாரு.
நாங்கள் யாருக்கு இருந்தாலும் சாப்பிடுவோம்.
கையில வச்சு வெட்டிருங்க. அப்படியா ஒருத்தர் தூக்கி பிடிச்சுக்கோங்க.
பாத்துக்கோங்க, திருடன் களவாங்க போறேன்.
திருடனா நீ வந்தா வீடியோல போட்டு விட்டுருந்தேன். தான் திருடன் பார்த்துக்கோங்க. Video proof.
திருடெல்லாம் அப்படிதான் பிரச்சனை மாட்டான், அடிச்சுட்டு போயிருவான். அஸ்வினி என் போனை தந்து எங்க கொண்டா வீடியோ எடுக்க சொன்னா போன் அப்படியே வச்சு.
அவர்களே, இந்த கடைசி காலத்தின் இரட்சகராய் இருக்கிற எங்கள் அன்பான பரலோக தாய் புதிய எருசலேம் அவர்களே, உங்களுடைய மாபெரும் அன்பையும் தியாகத்தையும் கிருபையும் நாங்கள் நினைக்கும் போதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு நித்திய துதிகளை, மகிமை மற்றும் கனங்களை செலுத்துகிறோம். தெய்வம் தாய்மை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே செல்வன் அகஸ்டின் மற்றும் செல்வி எஸ்தர் ஜாய்ஸ் உடைய திருமணத்தை நிச்சயதார்த்தத்தை நடத்தும்படியாக எங்களை அனுமதி அளித்த எல்லோயும் தேவனுக்கு நித்திய நன்றிகளை செலுத்துகிறோம். எனவே இரு வீட்டாரும் சேர்ந்து இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த இருக்கிறார்கள். இந்த நிச்சயதார்த்தம் பார்க்கும்போது எந்த ஒரு தடங்களும் இடையூறு இல்லாமல் உமது கிருபையினால் நல்லபடியாக செல்லும்படியாக ஆசீர்வதியுங்கள். இந்த இரு குடும்பமும் ஒரே குடும்பமாக மாறி அவர்கள் உலகத்திலே வாழ்க்கையிலே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையோடும் அன்போடு வாழும்படியாக தயவு செய்து அவர்களை ஆசீர்வதியுங்கள். நீரே இவர்களுடன் வாழ்க்கையின் எல்லை வரை கூட இருந்து பலவீனங்களில் தேற்றி கஷ்டத்தில் அவர்களை உயர்த்தி அவர்களுக்கு ஆறுதல் அளித்து அவர்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துங்கள்.
எனவே எதிர்காலத்திலும் செல்வன் அகஸ்டின் மற்றும் செல்வி எஸ்தர் ஜாய்ஸ் அவர்கள் தேவனுடைய ஊழியத்தை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாத்தோடும் முழு மனதோடும் செய்யும்படியாக இந்த தம்பதியை ஆசீர்வதியுங்கள். எனவே அவர்கள் உற்சாகத்தோடும் பேர் ஆர்வத்தோடும் தாங்களே முன் வந்து இந்த கடைசி காலத்தில் இந்த சுவிசேஷத்தை நிறைவு செய்யும்படியாகவும் தயவு செய்து ஆசீர்வதியுங்கள். நீரே இந்த நிச்சயதார்த்தம் ஆரம்பம் முதல் இறுதி வரை இவர்கள் கூட இருந்து எல்லா துதிகளையும் மகிமை கனங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். நீரே உமது கிருபையினாலும் உமது ஆசீர்வாதம் கீழ் இங்கே அனைத்து சடங்குகள் சடங்குகளை நீர் நடத்தி வழி நடத்துங்கள். நான் அனைத்தும் எங்கள் அன்பான பரலோக தந்தை கிறிஸ்து அன்சாங்குனிம் அவர்களின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அம்மா வர வர நீ போ, நான் வரேன் பாரு. அம்மா பின்னாடி தான் வரேன்.
ஆ வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஆ செமையா ஓடுது வீடியோ. போ ஒரு கோடி ரூபாய் லைக் பண்றாங்களாம். லைவ் டெலிகாஸ்ட் போட்டுட்டு இருக்கான். லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்குது. அவன் சொல்லிட்டான், சித்தப்பா உங்க போன் கிளாரிட்டி அதிகமா இருக்கு, எவ்வளவு மொக்கையாயிடுச்சு அப்படின்ட்டான் அவன்.
முக்கியமான இது எடு.
ஏ இங்க திரும்ப இங்க போடுங்க, இங்க திரும்புங்க. ஆ இப்போ போடுங்க.
எப்படி ஃபோன் பாருங்க. ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆ ஓகே, அடுத்த தட்டு கொடுங்க. அவ்வளோதானா? ஆ ரெண்டு சேர் வாங்க.
ரெண்டு இருக்கு. பாப்பா பாப்பா.
ஐயோ ஏதோ பண்ணிட்டா.
ஏய், அந்த ஃபோன் தான்.
கட் பண்றதுக்கு
இந்த பாக்ஸ்ல வச்சிருப்பாங்களே, எஃபி பாக்ஸ்.
இவ பாக்ஸ் எங்க இருக்கு?
இல்ல கத்தி
எங்க பின்னால
<laughs>
ஒரு பலத்த கரகோஷம் எழுப்புங்க. எங்க ஈரமா இருக்கே?
ஏ பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஆத்தி அடிக்கணுமா?
கொடுங்க கொடுங்க.
என்ன இவங்க கொடுங்க.
இல்லை ஆல்ரெடி அடிச்சு
கேக்கல கேக்கல.
போட்டோ எடுக்க முடியல. இதை போட்டோ எடுக்க
அது யாருக்கோ கை நடுங்குது. ஆ
எடுக்கியா?
நான் எடுத்துறேன், தண்ணி வேணாம். இதுதானே சாம்பார்?
ஆ, அதான் சாம்பாருக்கா.
நாளைக்கே வச்சிருங்க அப்படி.
நீங்கள் பொண்ணுக்கு யாருக்கா?
சித்தி. இதுவும் வாழைக்காய் தானே?
ஆமாம், அதுவும் வழக்கா தான், இதுவும் வழக்கா தான், அதுலேயும் வழக்கா தான் இருக்கு.
இருக்கு.
ஆ சரி கொண்டு போகிறோம் நான் எடுத்துல.
நாங்களே எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். ஆ
ஆ, ரசம் இதுல என்ன?
ஆ சரி. அப்பளம் இருக்குமோன்னு பார்த்தேன், அப்பளம் தான் அங்கே.
அப்பளம் போட்டாங்க.
ஆ, இருக்கு இருக்கு. நான் இதுலயே பார்த்தேன். இருங்க, எடுத்துட்டு வரேன், சரிங்களா?
ஆ
எங்க கூட சேர்ந்து சாப்பிட்ருங்க. நான் தான் கூப்பிட்டேன். ஆ சித்தப்பா சாப்பிட்டீங்களா? சித்தப்பா?
இன்னொரு வாய் வாங்க.
ஏ சாப்பிட்டு சாப்பிட்டு.
அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை பாருங்க இலையில. அவங்க லெக் பீஸ் இருக்கு.
உங்க மேரேஜ் முடிஞ்ச அப்புறம்
ஃபோட்டோ கிடையாது, யூடியூப் வீடியோ.
இன்டர்நேஷனல் யூடியூப்
அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
யூடியூபர்
யூடியூபர் டெய்லர் பரமேஸ்வரி.
யூடியூபர் டப்பர் மாசம் பத்தாயிரம் ரூபா இருக்கும்.
ஆமாம், மாதம் பத்தாயிரம் ரூபா வருது. என்ன பண்ணுறது?
என்ன சொன்னா தெரியுமா அவன்?
ஆ தெரியுது தெரியுது.
என்ன சொன்னா?
ம்.